ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1130 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு சவுத் ஃபேசிங்கில் 90 lakhs பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்குங்க. இங்கேருந்து குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம பண்ணுறதெல்லாமே டேரக்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ப்ரோக்கேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். தீபாவளி நெருங்கிட்டு இருக்குங்க. அதனால தீபாவளி ஆஃபர் நிறைய வந்து இருக்குது, காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. அழகான எலிவேஷன் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய car parking, Innova type car parking இருக்குங்க. இது வந்து அழகாக எலிவேஷன் டைல்ஸ் வந்து சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பலுக்கு ஸ்டாண்ட்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. சவுத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஹால் வந்து பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாகவும் இருக்கு பாருங்க. 11க்கு 15 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு 12 சைஸில் பெட்ரூமு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே ஒரு இது கம்ப்யூட்டர் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க 5க்கு 7 சைஸில். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. டிவி யூனிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து 100 இன்ச் டிவி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம். இதோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது ஒரு common rest room. Rest room ஒரு டோரு WPC டோரில் பண்ணியிருக்காங்க. ஒரு 5க்கு 6 சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் தாண்டி வந்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்னி செட்டப்போட உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து ஒரு சின்ன செட் பேக் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. 3 ஃபீட் செட் பேக் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவன்லாம் வச்சுக்கிறதுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷனும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே அழகாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு அம்மன் கோயிலேருந்து 500 மீட்டர்ஸில் 90 lakhs பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து வாங்கி இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.